தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவன் பேர் தான் கேப்டன். எந்நேரம் தண்ணியிலேயே மிதக்கிறவன் வந்து கேப்டன் கிடையாது. ஒரு வடிவேல் மட்டும் என்ன கையெடுத்து வணக்கம் கொடுத்து நான் எதுவும் சாப்பிட மாட்டோம்னு சொல்லுவாரா? அவர் மிதக்காதவரா வடிவேலு? அங்க மேடை உட்காந்து சிரிச்ச அத்தனை பேர் வந்து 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 வாயில வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிராந்தி பட்டதே கிடையாது, ஒயின் சாப்பிட்டதே கிடையாது, பீர் குடிச்சதே கிடையாது சொல்லுவாங்களா? சொல்ல முடியுமா? சிரிச்ச தலைவர்கள் நினைச்சாதான் நான் வேதனையா இருக்கு. அரசியல் எதிரியை உருவாக்கிட்டாரு, இந்த பக்கம் சினிமாலையும் வந்து எதிரிகளை உருவாக்கிட்டாரு. vijayakanth எதிரி அல்ல. ஜெயலலிதா அவர்களுக்கே ஒரு தடவை குடிகாரன்னு சொல்லும் போது ஆமா அவங்க தான் பக்கத்துல இருந்து ஊத்தி கொடுத்தாங்கன்னு சொல்லி கோபமா பதில் கொடுத்தாரு. அந்த பதில் கூட வடிவேலுக்கு கொடுக்கவே இல்லை. vijayakanth அவர்கள் எப்போ மன்னிச்சிட்டாரு, அப்பவே மன்னிச்சிட்டாரு. தமிழ் சினிமாவில வீழ்ந்துடுறாரு வடிவேலு. இதுதான் உண்மை. ஏற்கனவே சினிமாவில வந்து சின்ன சின்ன காழ்ப்புணர்வுகளை இருந்ததா சொல்றாங்க. வடிவேலு இந்த மாதிரி vijayakanth படத்தை நான் நடிக்க மாட்டேன், எம்ஜிஆருக்கு எதிராக வந்து மூக்கா முத்துவை ரெடி பண்ணாங்க. அதே மாதிரி திமுக வந்து இவரை பயன்படுத்த சொல்றாங்க. அதான் சிங்கமுத்து என்ன செய்யறாருன்னா அதில் வந்து ஒரு குரூப்பை கொண்டு போயிட்டு என்ன செய்யறாரு கேட்டா ஜெயலலிதா கிட்ட ஏடிஎம்கேல சேர்க்கிறார். vijayakanth அவர் மரணத்துக்கு துக்க நிகழ்ச்சிக்கு வந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளன்போட வந்து வந்த மக்கள் சொன்னா அங்க இருக்கிற அத்தனை மக்கள் தான். இந்த விஐபி லிஸ்ட்ல சில பேர் கடமைக்கு வந்திருக்கலாம், போகணும்னா தப்பாயிடுமென்ற அந்த எண்ணத்தோட வந்திருக்கலாம். vijayakanth என்ற ஒரு தனி மனிதனோட வாழ்க்கையில விரோதிகளுக்கும் எதிரிகளுக்கும் இடமே இல்லை.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பத்திரிகையாளர் திரு Cheguvera Jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேமுதிக தலைவர் captain vijayakanth அவர்களுடைய மறைவுக்கு பல்வேறு பிரபலங்களும் வந்து அவருக்கு இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க. வடிவேலு வருவாங்கன்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனா வடிவேலு அவர்கள் வந்து வரல. உண்மையாவே வடிவேலுக்கும் captain vijayakanth அவர்களுக்கும் என்ன பிரச்சனை சார்? ஏன்னா அவர் ஒரு இரங்கல் கூட தெரிவிச்சிருக்கலாம், அது கூட தெரிவிக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி சார் இந்த சண்டை வந்து அரசியல் அளவுக்கு பிரச்சனையாச்சு?
ஒரு விஷயம் முதல்ல சொல்றேன், vadivelu மட்டும் இல்லை, இன்னும் பல பிரபலங்கள் வந்து வரல. சிலர் வந்து அறிக்கை வாயிலாக வந்து இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க. இன்னும் பல பேர் வந்து பல்வேறு வகையில் அவங்கவுங்களா எப்படி முடியுமோ ஆன்லைனில் கூட சில பேர் வந்து இரங்கல் தெரிவித்தாங்க. ஒருத்தர் வந்து அமெரிக்காவில் வந்து அழுதாரு. இப்படி நம்ம பல விஷயங்கள் பார்த்தோம். நான் சொல்ல வர்றது என்னென்னா, நேரில் வந்து அந்த இறுதி மரியாதை என்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எல்லா மனிதருக்கும் கிடைக்கும். vijayakanth அவர்களுக்கு அளப்பரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வெள்ளம் சொல்லலாம், அந்த அளவுக்கு வந்து திரண்டு வந்து இரங்கல் தெரிவித்தாங்க. அதுதான் வந்து முக்கியமாக இதில் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். அதை தாண்டி சில பிரபலங்கள் வந்து ஒருத்தர் வராங்க ஒருத்தர் வரலன்றது வந்து வராதவங்களை வந்து அவரை வந்து அவமரியாதை பண்ணதாவோ, வந்தவங்க எல்லாம் வந்து உள்ளன்போடு வந்தவங்க என்றோ நம்ம அப்படி எடுத்துக்கூடாது. சிலர் வந்து கடமைக்கும் வந்திருக்கலாம், போகணும்னா தப்பாயிடும் என்ற அந்த எண்ணத்தோட வந்திருக்கலாம். சில பேர் வர முடியாமல் ஒரு வருத்தத்தில், ஒரு துயரத்தில், துக்கத்தில் கூட இருந்திருக்கலாம். நம்ம நேரில் போய் அவரை பார்க்குற அந்த சக்தி நமக்கு இல்லைன்ற அந்த அடிப்படையில் கூட இருந்திருக்கலாம். இது வந்து நான் சொல்கிறது பொதுவாக சொல்கிறேன். அதனால் வந்து ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு ஒரு இறுதி மரியாதைக்கு வந்து ஒருத்தர் வந்துட்டாரு, அதனால அவர் இரங்கல் தெரிவிச்சாரு, மனப்பூர்வமாக ஆழ் மனதிலிருந்து சொன்னார் அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. ஒருத்தர் வரவே இல்லை, யாரோ ஒருத்தர் வரவே இல்லை, வராதனாலேயே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவமரியாதை பண்ணதாகவும் நம்ம எடுத்துக்க வேண்டாம். நம்ம பார்க்க வேண்டியதுன்னு கேட்டால் மக்கள் வெள்ளம் வந்து திரண்டு வந்து வந்து சாதாரண மக்கள் அரசியல் சினிமான்ற அந்த எல்லைகளை கடந்து vijayakanth அவர்கள் சிறந்த மனிதர் அன்ற அந்த ஒரு வந்து ஆஸ்பெக்டில் வந்து திரண்ட மக்கள். ஏன்னா நான் 2 நாளுமே நான் வந்து அந்த பாலத்தில் நின்று வேடிக்கை பார்த்தேன். ஏன்னா ஒரு நாளைக்கு நான் அந்த பக்கம் தான் 2 முறை போகிறதும் வர்றதும், அந்த திருமண மண்டபத்தை தாண்டி தான் போகிறதும் வர்றது. அதனால் அன்னைக்கு பர்டிகுலர் அன்னைக்கு நின்று 2 நாளுமே நான் நின்று பார்த்தேன், மக்கள் வெள்ளம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு இப்போ நான் போய் சொல்கிறேன். என்னென்னா vadivelu ஏன் வரல அப்படின்னு சொன்னால் உண்மையான விஷயம் வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து சாலை கிராமத்தில் நிறைய தொடர்புகள் இருக்குது. குறிப்பாக அந்த வீதியிலேயே வந்து பார்த்திங்கன்னா சில சினிமா தொடர்புகள் எனக்கு இருக்குது. அந்த பகுதியே வந்து பார்த்திங்கன்னா சினிமா நடிகர்கள் வாழக்கூடிய பகுதி. அந்த வீதியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து vijayakanth அவர்கள் குடியிருக்கிற அந்த வீதி இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டு சந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அது. அந்த மாதிரி பட் பேரலல் ரோடு இருக்கும் பக்கத்து பக்கத்தில். இந்த வீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டு சந்து தான். அப்போது vijayakanth அவர்கள் வீடை கடந்து தாண்டி வந்து கடைசியாக வந்து vadivelu அவர்கள் வீடு இருக்குது லாஸ்ட்ல இருக்கு. அப்போது இந்த இடத்துல வந்து vijayakanth அவர்கள் வந்து நீண்ட வருடமாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சினிமாவில் வந்தபோது அந்த vadivelu அவர்கள் அந்த வீடை வாங்கியிருக்கிறாரு. அந்த வீதியில் vijayakanth அவர்கள் வீடை தாண்டி தான் போகணும். அது பெரிய பிரதான சாலைன்னு நினச்சிக்கிறாங்க பல பேர். அப்படி இல்லை, ஒரு வாகனம் போகலாம், ஒரு வாகனம் வரலாம், அவ்வளோதான் அந்த சாலை. பெரிய பிரதான சாலையெல்லாம் கிடையாது அப்படி சில பேர் எடுத்துக்கிறாங்க. அந்த சாலையில் வந்து vijayakanth அவர்கள் வீட்டில் வந்து ஒரு துக்க நிகழ்ச்சி, ஒருத்தர் அவருடைய உறவினர் அக்காவுடைய கணவர் சொல்கிறாங்க, அவர் இறந்துடுறாரு. அவர் இறந்த போது அந்த இடத்துல ஒரு பந்தல் தெரியல, ஒரு இழ வீட்டுக்கு முன்னாடி என்ன சேர் போட்டு எல்லாம் உட்காந்துருப்பாங்க, ஒரு பந்தல் போட்டிருப்பாங்க, வந்து பாடை கட்டுறதுக்கான அந்த இதெல்லாம் வரும். அப்போ அந்த ஒரு பாதை வந்து ஒரு பொது பாதையாக இருக்காது. ஒரு பிரதான சாலையிலனா பிரச்சனை இருக்காது, ஒரு வழி பாதையாக கட் பண்ணி விடலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாகனம் போனால் ஒரு வாகனம் வரணும் போது பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பலது வந்து அதுவும் முக்கியஸ்தர்னும் போது ஒரு சினிமாவில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமைன்னும் போது vijayakanth அவர்கள் இறப்புக்கு நிறைய கூட்டங்கள் வரும். அந்த மாதிரி ஒரு சூழலில் ஏற்கனவே சினிமாவில் வந்து சின்ன சின்ன காழ்ப்புணர்வுகளை இருந்ததாக சொல்கிறாங்க. அது சினிமாவில் இருந்து ஒரு தொழிலில் வந்து சில கலகங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கசப்பு இருந்ததாக சொல்கிறாங்க. அதை வந்து vadivelu அவர்கள் வந்து அந்த அந்த துக்க நிகழ்ச்சிக்கு வரல. அவர் வீட்டுக்கு வந்து கடந்து போகும்போது இங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய கும்பல் உட்காந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து கேட்டால் வடிவேலுடைய கார் வரும்போது அங்கே இருந்தவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா பக்கத்து வீதி வழியாக போய் வரலாம். எப்படின்னா இப்போ நேராக ஒரு வந்து முட்டு சந்து இருக்கு, இந்த vijayakanth வீடு இருக்குன்னா இவர் பக்கத்து சந்தில் பக்கத்து வீதியில் போய் வலது பக்கம் திரும்பி மறுபடியும் இடது பக்கம் திரும்பினா அவர் வீட்டுக்கு போயிடலாம். ஸோ வழி இருக்குது, பக்கத்தில் தான், ரொம்ப ரொம்ப லாங்காக கூட போக வேண்டியது கிடையாது, கிலோமீட்டர் கணக்கெலாம் கிடையாது. ஃபர்லாங்னு சொல்லுவாங்களே, ஒரு ரொம்ப பெரிய ரொம்ப தூரம்லாம் நீண்ட நெடிய பயணம் செய்ய தேவையில்ல. நான் இந்த வீதி என் வீட்டுக்கு நான் போகிறதுக்கு இந்த வீதி இருங்க, நீங்கள் எப்படி என்னை தடுப்பீங்கன்ற மாதிரி பேசுகிறார். ஆனால் வந்து இயற்கையாக தடுப்பு இல்லை, அவர் போகவும் முடியாது.
அப்படின்னு வடிவேலு அவர்கள் கேட்டார்.
ஏன்னா அவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்களை கடந்து இவர் போகிறதுன்றது வந்து இல்லை. அப்போ வந்து வடிவேலு அவர்கள் வந்து கொஞ்சம் நிதானம் இழந்து இருக்கிறதா தான் தகவல். அப்போ ஒரு நிதானம் இழந்து ஒரு ஏதோ ஒரு வார்த்தைகள் பேச அங்கேருந்து வந்து இந்த அந்த துக்க நிகழ்ச்சிக்கு வந்திருந்த நபர்கள் வந்து வாக்குவாதம் நடந்திருக்கு.
இரண்டு பேருக்கும் கலவரம் வந்த மாதிரி.
நீ என்ன நான் என்னன்னு சொல்லணும். அப்போ வடிவேலு வந்து ஒருமையில் வந்து பேசுறதா சொல்கிறாங்க. ரொம்ப அவதூறாக பேசுறதா வடிவேலு தான் ரொம்ப அவதூறாக பேசும்போது பதிலுக்கு அவங்களும் பேசுனாங்கன்ற ரெண்டு தரப்புலையுமே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அவர் ரிவர்ஸில் தான் எடுத்து போகணும், ஏன்னா உள்ளே போக முடியாதுன்ற ஒரு சூழல் வருது. அவரும் சகட்டு மணிக்கு திட்டிட்டு அவர் என்ன செய்றாரு, திரும்பி அவர் வீட்டுக்கு போயிட்டு உடனே வந்து ரொம்பவும் அவதூறாக போகும்போது காரில் அவதூறாக பேசிட்டு போகிறதா தான் சொல்கிறாங்க. அப்போது வந்து என்னன்னா இவர் பக்கத்து வீதிக்கு போயிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டு உடனே அவர் வேற எங்கேயோ வெளியில் கிளம்பிட்டு இருக்கிறார். அடுத்த ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரத்தில் வெளியில் கிளம்பிட்டு இருக்காரு. ஏன்னா ரசாபாசம் ஆனதுனால ஓரளவு பயத்தில் கூட போயிட்டாரா என்னன்றது தெரியல. இங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்த மாதிரி ஆவேசமாக திட்டின உடனே கேட்டால் அங்கே வந்து இந்த vijayakanth அவருடைய ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள், கட்சி தொண்டர்கள் எல்லாம் வந்து போய் கல்வீச்சு நடத்தும் போது அந்த கல்வீச்சில் வந்து ஒரு சின்ன கல் வந்து வடிவேலு அவரோட மகள் தலையில் பட்டு அதை அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகும்போது அங்கே கொஞ்சம் முடியை வந்து எடுத்துட்டாங்க தலைமுறை. அந்த vijayakanth அவர்கள் வந்து அந்த துக்க நிகழ்ச்சியில் இருப்பாங்களா, இந்த சண்டை சச்சரவு ஏன்பா சண்டை வேணாம்னு தான் சொல்லியிருக்கிறாரு அவர்.
இதெல்லாம் vijayakanth அவர்கள் தெரியுமா சார்?
அது உண்மை சார். vijayakanth நேரடியாக சண்டையே போடலை, வாக்குவாதம் நேரடியாக நிறைய பேர் அப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க. vijayakanth அவர்களுக்கும் வடிவேலுக்கும் நேரடி வாக்குவாதம் எப்பவுமே நடக்கலை, எந்த சூழ்நிலையும் நடக்கலை. vijayakanth வந்து ஏற்கனவே அவர் நடித்த சில படங்களில் நடித்த போது சின்ன சின்ன ஒரு மனக்கசப்புகள் வந்து தான் சொல்கிறாங்க. அது தொடர்ச்சியாக தான் இவர் வந்து என்னன்னாக்கா இனிமேல் vijayakanth படத்தை நான் நடிக்க மாட்டேன்னு வடிவேலே எடுத்த முடிவு தான் அது மாதிரி சொல்கிறாங்க.
ஆனா vijayakanth அவர்கள் முடிவு எடுக்கல.
vijayakanth எடுக்கல முடியும், வடிவேலே இந்த மாதிரி இனிமேல் vijayakanth படத்தை நான் நடிக்க மாட்டேன். சில படங்கள் சொல்கிறாங்க, குறிப்பிட்டு சொல்கிறதுக்குள்ள சில படங்களில் சின்ன சின்ன கசப்புகள் வந்து அது கூட இருக்க ஊதி பெருசாக்கிடுவான் எப்பவுமே. அதுக்குன்னு சில பேர் இருக்கிறான், ரெண்டு தரப்புலுமே நான் சொல்கிறேன், அதை ஊதி பெருசாகிடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த பிரச்சனையும் ஒன்று கேட்டிங்கன்னா அவர் பேசினாரு, அவர் கடந்து போயிட்டாருன்றது இல்லாமல் இவங்க என்ன செய்யணும்னு கேட்டால் வந்து தொண்டர்களை எப்படி அவன் அந்த மாதிரி ஒருமையில பேசுவான், vijayakanth கேப்டன் வந்து அவருக்கு வாழ்வளித்தவர், அவருக்கு வாய்ப்பு கொடுத்தவர், இப்படி வந்து ஒரு பெரிய, ஏன்னா நடிகர் சங்கம், அதுக்கப்புறம் வந்து அரசியல் கட்சி தலைவர், மிகப்பெரிய நடிகர் அப்படின்லாம் ஒரு இது இருக்கும்போது எப்படி இவன் அந்த மாதிரி பேசுவான் அப்படின்ற மாதிரி ஒருமையில் பல பேர் பேசி கல்வீச்சு சம்பவம் நடக்கும்போது அதில் ஒரு கல் வந்து வடிவேலுடைய மகள் மேலே பின்னாடி பட்டு அந்த தலைமுடியே வந்து கொஞ்சம் எடுக்கிற மாதிரி, அது வந்து அந்த குழந்தை அதுக்கப்புறம் நான் ஸ்கூலுக்கு போனால் என்னை கேலி கிண்டல் பண்ணுவாங்க, அப்படின்னு சொன்னதா ஒரு தகவல், உண்மையான தகவல் இதெல்லாம். அது வந்து vadivelu மனதளவில் ரொம்ப பாதிச்சதுனால அது ரொம்ப எமோஷன் ஆகிட்டார். ஏன்னா ஒரு பெண் குழந்தைங்கள்லாம் ஒரு இது இருக்கும் இல்லையா. ஆனால் இது எல்லாமே vijayakanth அவர் வந்து இதை வந்து பெருசுப்படுத்திக்க வேண்டாமான்னு சொல்லி அது விட்டார். அவரும் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட்லாம் பண்ணார். கம்ப்ளைண்ட் பதிவு செய்யப்பட்டது. எல்லாம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அதுக்கு பிறகு வந்து ஒரு ரெண்டு தரப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கலவர், ஆமாம் ஆமாம், அது வந்து சில பேர் வந்து இப்போ வடிவேலுக்கு ஆதரவாளர்கள்னு இருப்பாங்கல்ல, இப்போ vadivelu அப்போ பீக்கில் இருக்கிறார் இல்லையா.
அந்த கலவரத்திற்கு அப்புறமா மிகப்பெரிய
இதோட தொடர்ச்சி தான் வந்து அரசியல் காய் நகர்த்தல்கள் வரும்போது, நகர்த்தலுடைய சூழ்நிலை வரும்போது vijayakanth வந்து செல்வாக்கை சரிக்கிறதுக்கு இவரை பயன்படுத்தலான்ற மாதிரி ஒரு சூழல் வருது.
அப்ப இதற்கு பின்னாடியும் வந்து திட்டமிடப்பட்ட நபர்கள் யாராவது இருக்காங்களா சார்? இது திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடியவங்க.
திட்டமிட்டு இல்லை, ஆனால் திமுக தரப்புல திட்டமிட்டது உண்மைதான்.
இவங்க இரண்டு பேருடைய பிரச்சனைகளை திமுக பயன்படுத்திக்கலாம்னு நினைச்சாங்க.
ஆமாம், எப்பவுமே அது வந்து காலம் காலமாக வந்து திமுக தரப்புல ஒரு விஷயம் சொல்லணுமா, இது மிகைப்படுத்தி நான் சொல்றேன், உண்மையாக சொல்கிறேன். எம்ஜிஆருக்கு எதிராக வந்து மூக்கா முத்துவை ரெடி பண்ணார். யார்? Kalaingar. எம்ஜிஆர் மாதிரி சாயல் வச்சு எம்ஜிஆர் மாதிரி பேசுகிற மாதிரி சினிமாவில் வந்து சினிமா புகழ் வந்து தன் மகனுக்கும் கிடைக்கணுன்ற மாதிரி கேட்டால் எம்ஜிஆர் மாதிரியே முக சாயல், ஏதோ முடி சாயல் எல்லாம் வச்சு மூக்கா முத்துவை ரெடி பண்ணார். அது ஒரு கட்டத்தில் அது போக முடியல, அந்த பெரிய ஸ்டார்ன்ற அந்த அந்தஸ்து அடைய முடியல. எம்ஜிஆர் அவர் லெவல்லே இருந்தார். அதுக்கு பிறகு வந்து வண்டி சக்கரன்ற படத்தில் வந்து ஜெய்சங்கருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து ஜெய்சங்கரை வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு இளைஞராக காட்டி அப்படி ஒரு கொம்பு சீவர வேலை நடந்தது. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அது வாய்ப்பே இல்லாமல் போனார் ஜெய்சங்கர் அந்த படத்துக்கு பிறகுதான். இது மாதிரி ஒரு பழைய வரலாறுகள் இருக்கு தேவிகா, அதெல்லாம் தெரியல. இது vadivelu வந்து ஒரு வெள்ளேந்தி மாதிரி ஒரு எமோஷனல் ஆகி எப்பவுமே எமோஷனல் ஆகிறவங்க தன்னை மறந்துடுவாங்க, தாம் என்ன செய்யறதை மறந்துடுவாங்க. உணர்ச்சி வசப்படக்கூடிய எல்லாருமே சொல்கிறேன், கோபக்காரர்கள் எல்லாருமே தாம் என்ன செய்யறோன்றதை மறந்துடுவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பழைய வெள்ள வரலாறுலாம் வந்து வடிவேலுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, தெரிஞ்சு இருக்கணும், தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஜெய்சங்கர் வந்து அவர் மார்க்கெட்டை இழந்ததுக்கு காரணமே வந்து கலைஞருடைய கதை வசனத்தில் அவர் வண்டிக்காரன் மகன்ற ஒரு படத்தில் நடித்தார். அதுக்கு பிறகுதான் எம்ஜிஆருடைய கோபத்துக்கு ஆளாகி கடைசியில் அது வாய்ப்பே இல்லாமல் வில்லனாவே மாறிடுறார் ஒரு கட்டத்துக்கு. அதே மாதிரி திமுக வந்து இவரை பயன்படுத்துச்சுன்னு சொல்லுவாங்க. யாரை? வடிவேலை பயன்படுத்தி ஒரு ஸ்டேஜில் வந்து ஆமாம் சாதகமாக வந்து திமுக தரப்புல பயன்படுத்திக்கிட்டாங்க.
இந்த ஒரு சூழ்நிலையை தனக்கு சந்தர்ப்பமா பயன்படுத்தி
அப்போ வந்து அவர் ஒரு மேடையில் வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் பிரபலங்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கட்சி பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் இருக்கிற அந்த கூட்டத்தில் வந்து என்ன பேசுறாருன்னா, இதே ராமதாஸ், திருமாவளவன் எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த அந்த கூட்டத்தில் பெரிய தலைவர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் பேசும்போது அந்த பிரச்சார கூட்டத்தில் vadivelu பேசுகிறார், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாரு. தப்பு தப்பாக பேசக்கூடிய அந்த அந்த தருணம் அவருக்கு தெரியல. அவர் வந்து அவர் பேசுகிற அந்த வார்த்தை வந்து அவருடைய சினிமா வாழ்க்கையை புரட்டி போட போகுதுன்றது அவர் தெரியல. அப்போ அவர் என்ன சொல்றாரு கேட்டா, தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவன் பேர் தான் கேப்டன், எந்நேரம் தண்ணியிலேயே மிதக்கிறவன் வந்து கேப்டன் கிடையாதுன்னு ஒரு பஞ்ச் டைலாக் மாதிரி அங்கே வைக்கிறாரு. அதை எல்லாருமே வந்து ஆமோதிக்கிற மாதிரி Kalaingar உட்பட, திருமாவளவன் உட்பட, அந்த ராமதாஸ் அங்கே வந்திருந்த அத்தனை தலைவருமே வந்து ஒரு சிரிக்கிற அந்த காட்சி வந்து ரொம்ப கொடுமையான ஒரு காட்சி.
ஆனா அந்த காட்சி தான் மக்கள் கிட்டையும் அதிகமா பிரபலமான ஒரு காட்சியா,
மக்கள்கிட்ட வந்து அதை வந்து ரீச் ஆச்சுன்னு சொல்லலாமா? ஆனால் மக்களை அதை யாரும் வந்து கொண்டாடக்கூடிய வார்த்தையாக அதை பார்க்கல. vijayakanth அவரை பொறுத்த வரைக்கும் சினிமாவில், தமிழ் சினிமாவில் அவருக்குன்னு ஒரு பெரிய லாபி இருக்கு, பெரிய ஜாம்பவான்.
அது vadivelu மேல ஒரு கோபத்தை மக்களுக்கு ஏற்படுத்துச்சா?
அது. ஆமாம், vadivelu சார் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் மட்டுமே இல்லை, தமிழ் சினிமாவில் இருக்கிற அத்தனை பேர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தயாரிப்பாளர், வந்து இயக்குநர்கள், சக காமெடி நடிகர்கள் உட்பட எல்லாருமே. ஏன்னா vijayakanthோட அந்த உதவியை பெற்றவர்கள், அவருடைய ஆதரவை பெற்றவர்கள். அப்படி இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு எம்ஜிஆருக்கு இணையான ஒரு நபர் தானே. சினிமாவை பொறுத்த வரைக்கும் அரசியலில் சோபிக்கலாம், சோபிக்காம போகலாம். ஆனால் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் கேட்டால் எம்ஜிஆருக்கு என்ன மாதிரி செல்வாக்கு இருந்தால் அந்த செல்வாக்கு. அப்போ யாருமே அது வந்து இந்த மாதிரி ஏற்றுக்க அதிர்ச்சி ஆகிட்டாங்க இந்த மாதிரி அவர் பேசின வார்த்தையே. இதனுடைய தொடர்ச்சியாக தான் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பக்கம் அரசியல் காய் நகர்த்துக்கள் வந்து ஜெயலலிதா தரப்புல பண்ணும்போது கேட்டீங்கன்னா, vadivelu இதை பேசின உடனே vadivelu கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் பகச்சிக்கிறாரு. அரசியலில் ஜெயலலிதாவை விரோதம் பண்ணிக்கிறாரு, இன்னொரு பக்கம் இந்த பக்கம் வந்து அரசியல் பேசுறதா நினைச்சு வந்து சினிமா நடிகர்கள் அந்த சினிமா துறையில இருக்கிறவங்க விரோதம் பண்ணிக்கிறாரு. ஒரே நேரத்தில் ரெண்டு தரப்புல விரோதம் பண்ணனால அடுத்து படமே இல்லாத போகுது. இதுக்கு நடுவில் என்ன பண்றாங்கன்னா, இந்த சிங்கமூர்த்தி ஏற்கனவே அவர் சிங்கமூர்த்திக்கு அவருக்கு குடுக்கல் வாங்கல் பிரச்சனையில இருக்கும்போது சிங்கமூர்த்தி என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, அதுல வந்து இவர் சினிமா வாய்ப்புகள் மறுக்கப்படும் போது இந்த சினிமா வாய்ப்புகள் யாரால தான் மறுக்கப்படுது? ஜெயலலிதா அவர்களால் தான் மறுக்கப்படுது. ஏன்னா ஒருபோதும் வந்து vijayakanth அவர்கள் வந்து மாற்று கருத்தே சொல்லவே இல்லை. இப்படி பேசுறதுக்கு ஜெயலலிதா அவர்களுக்கே ஒரு தடவை குடிகாரன்னு சொல்லும் போது ஒரு வார்த்தை சொன்னார். என்ன கேட்டா, ஆமா அவங்க தான் பக்கத்துல இருந்து ஊத்தி கொடுத்தாங்கன்னு சொல்லி கோபமா பதில் கொடுத்தாரு. அதுக்கு அந்த பதில் கூட வடிவேலுக்கு கொடுக்கவே இல்லை. ஏன்னா vadivelu வந்து நேசிக்கிற மனிதராக தான் இருந்திருக்கிறார்.
கடைசி வரைக்கும்
ஆமா, ஏன்னா இது யாரோ தூண்டி விட்டு பண்றாங்கன்றது அவர் புரிஞ்சுக்கிறார், இருந்தது.
அவருக்கு அந்த புரிதல் இருந்திருக்கு.
அதனால அவர் பேசலாம். ஆனா இந்த பக்கம் நான் கேட்டேன், ஜெயலலிதா அவர்களையும் அரசியல் விரோதம் பண்ணும்போது வடிவேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமாலே வாய்ப்பு இல்லாத ஒரு சூழலை வந்து உருவாக்கணும் ஜெயலலிதா போது கூட சக நடிகர், காமெடி நடிகர் கூட இருக்காங்க, ஒரு பட்டாளம் இருக்கு இல்லையா vadivelu, அவங்களுக்கு வந்து வாய்ப்பு இல்லாமல் போகுது. இவருக்கு வாய்ப்பு இல்லாத போது வடிவேலுக்கு வாய்ப்பு, கூட நடித்த துணை காமெடி நடிகருக்கு வாய்ப்பு இல்லாமல் போகுது. அதை சிங்கமூர்த்தி என்ன செய்யறாருன்னா, அதுல இருந்து ஒரு குரூப்பை கொண்டு போயிட்டு என்ன செய்யறாருன்னா ஜெயலலிதா கிட்ட ஏடிஎம்கேல சேர்க்கிறார். அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா போண்டாமணி போன்ற ஆட்கள் வந்து பிரச்சார கூட்டத்திலே போய் கலந்துக்கிட்டு பேசுறாங்க. அவங்களுக்கு போண்டாமணிக்கு என்ன திமுக மேல வந்து ஒரு வெறுப்பு இருக்க போகுது? இல்லை, வாய்ப்பு இல்லை, பசி, சாப்பாடு, நடிக்கணும், நடிப்பு இல்லை, நடிக்கிறதுக்கான வந்து வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன செய்யறாருன்னா இந்த பக்கம் போயிட்டு ஜெயலலிதா பக்கம் போயிட்டு ஒரு உறுப்பினர் கார்டு வாங்கிட்டு அங்கே போறாங்க. இதுதான் அதுக்கு பிறகு அடுத்த கட்டமாக அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, vadivelu வந்து அந்த வீதியிலிருந்து வீட்டையே காலி பண்ணிடுறாரு. வீட்டை காலி பண்ணி வேற போயிடுறாரு.
அப்ப இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணமா அந்த
இதுல வந்து அரசியல் ரீதியா வந்து உண்மையா சொல்ல போனா பாதிக்க தான் பட்டாரே தவிர இந்த மாதிரி அவசர கொடுக்கையா பேசி vadivelu சினிமா வாய்ப்பே இழந்துறாரு. இதுல வந்து பெரிய அளவுல தொகை வாங்கிட்டாரா, ஒரு பிரச்சார கூட்டத்துக்கு போய் பெரிய தொகை வாங்கிட்டாரா திமுக அரசுன்னா அதுவும் கிடையாது. ஒரு தனிப்பட்ட சின்ன சின்ன காழ்ப்புணர்வுல தான் தன்னிலை மறக்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய பிரச்சனை இதெல்லாம். தான் யார், நாம் வந்த வழி என்னன்றதை அடிக்கடி திரும்பி திரும்பி பார்த்துக்கணும். அது யாரும் அது மாதிரி பார்க்காம என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து வந்துட்டோம், நம்ம பெரிய ஒரு நம்ம ஆளுமையா நம்ம இருக்கிறோன்றதுனாலே நம்ம கடந்து வந்த பாதையை நம்ம பார்க்கணும்ல, அதுதானே நமக்கு முக்கியம். இந்த இடத்துல தேவையில்லாம ஒரு எதிரியை உருவாக்கிக்கிட்டாரு, அரசியல் எதிரியை உருவாக்கிட்டாரு. இந்த பக்கம் சினிமாலையும் வந்து எதிரிகளை உருவாக்கிட்டாரு. vijayakanth எதிரி அல்ல, வடிவேலுக்கு எதுக்குற நினைச்சு சினிமாவில் பல எதிரிகளை உருவாக்கிக்கிறாரு.
vijayakanth அவர்களை எதிர்க்கிறதா நினைச்சு
இந்த சைடில் அரசியல்ல மிகப்பெரிய ஜாம்பவானா இருக்கிறாங்க ஜெயலலிதா, அவங்களையும் வந்து எதிரியை உருவாக்கி அப்போ வீழ்ச்சியை சந்திக்கிறார். தமிழ் சினிமாவில் வீழ்ந்துடுறாரு vadivelu. இதுதான் உண்மை. ஆனால் இந்த சூழ்நிலையில நீங்க என்ன கேட்பீங்கன்னு கேட்டா, ஏன் சார் இதெல்லாம் பண்ணாரு மறந்துனா? ஆனா vijayakanth அவர்கள் எப்போ மன்னிச்சிட்டாரு, அப்பவே மன்னிச்சிட்டாரு. இல்லைன்னா பதில் கவுண்டர் கொடுத்துருப்பாரு, இல்ல அவங்க குடும்பத்தினர்கள் கொடுத்துருப்பாரு.
ஆனா ஒரு வார்த்தை கூட அவருக்கு எதிரா வந்து சொல்லவே இல்லை.
பேசவே இல்லை. காட்டுங்க, ஏதாவது இருந்தா காட்டுங்க. vijayakanth பண்ணவே இல்லை. ஆனால் எனக்கு வந்த தகவல் நான் சொல்றேன், அந்த கட்டத்துக்கு, அந்த காலகட்டத்துக்கு பிறகு vijayakanth அவர்கள் உடல் நோய்வாய்ப்பட்ட போது vadivelu பல பேர்கிட்ட வந்து ஃபீல் பண்ணியிருந்தார். இனிமேல் நான் வந்து என்னதான் நான் போய் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாலும் அவர் மன்னிச்சாலும் அது வந்து பெருசாக போடல, நான் கொட்டின வார்த்தை கொட்டினது தானே, பேசின வார்த்தை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பல பேர்கிட்ட. ஸோ இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா vadivelu ரொம்ப ஃபீல் பண்ணாருன்றதை பார்த்தீங்கன்னா விசிகா வசந்த மாலின் கூட ஒரு தடவை பேட்டியில் சொல்லியிருப்பார். இன்னும் பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க. சினிமா வட்டாரத்தில் பல நண்பர்கள் கூட எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. நான் vadivelu உள்ளூர்ல வந்து ஃபீல் பண்ணி தாங்க இருக்காரு. ஆனால் அவர்கிட்ட போய் தொடர்ச்சியாக, ஏன்னா அரசியல் களம் தொடர்ந்துட்டு தானே இருக்கு. அவர் உடல்நல பாதிக்கப்பட்ட போது கூட வீட்டில் இருக்கவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. வீட்டில் இருக்கிறவங்க வந்து இவர் போனால் கூட அங்கே அனுமதிக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா அவர் உடல் நோய் இருக்க இருக்க வந்து ஸ்டெப் டவுன் ஆகிட்டே இருக்கும்போது இவரால் போகிறதுக்கு வாய்ப்பெல்லாம் போச்சு. இனிமேல் வந்து இரங்கல் தெரிவித்தாலும் அது வந்து மக்கள் வந்து அவங்க கோபத்தை காட்ட தான் செய்வாங்க. இறப்புக்கே வந்தாலும் என்ன நடந்திருக்கும்? ஒருவேளை இறப்புக்கே vadivelu வரணுன்ற எண்ணம் இருந்ததாக தான் தகவல், எனக்கு வந்த தகவல் தான் நான் சொல்கிறேன். அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாரு அப்படின்றது தான். ஒருவேளை அப்படி வந்திருந்தாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொண்டர்கள் ரசிகர்களுடைய வெறுப்புக்கு ஆளாயிருப்பாங்க. வந்து கண்டிப்பாக வந்து vadivelu வந்து தேவையில்லாத வந்து பிரச்சனைகள், செருப்பு வீச்சு, இந்த மாதிரி சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கலாம்.
ஆனாலும் மக்கள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஒரு செய்தியாவது வெளியிட்டு இருக்கலாம்ல, இரங்கல் செய்தியாவது அப்படின்னு சொல்றாங்க.
அது வந்து நீங்க கேட்குறீங்களா, கரெக்டு. அது கேட்டா இப்போ பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா செய்தி வெளியிடல. இப்போ நான் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்னா, எப்பவுமே ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது நடந்தது தான். அதுக்கப்புறம் அது வந்து அதுதான் நான் சொல்லுவேன்னு கேட்டால் வார்த்தைகள் வந்து கொட்டக்கூடாதுன்னு சொல்றது அதுதான். என்னதான் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் இரங்கலே தெரிவிச்சிருந்தாரு கூட பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ஏதாவது ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அஜித் அவர்கள் வரவே இல்லை, அறிக்கை வெளியிடவே இல்லை, கைபேசியில பேசியிருக்கிறாரு. ஒருத்தர் வந்து காரில் போகும்போது சூர்யா வந்து என்ன சொல்றாரு, காரில் போகும்போது ஏன் நீங்கள் எப்படி கூட கேட்கலாம், அவர் காரில் போகும்போது இரங்கல் தெரிவிக்கிறாரு, ஏன் அவர் நின்று ஏதாவது ஒரு இடத்துல நின்று பேசக்கூடாதா, காரில் போயிட்டே வந்து சொல்றாரு அப்படி சொல்லலாம். ஒருத்தர் அமெரிக்கா போனாரு, அவர் நடிகர் சங்க தலைவர், அவர் உடனே அமெரிக்காவிலிருந்து ரிட்டர்ன் வர முடியாதா, பேசலாம்ல.
பலர் சொல்லலாம். ஆனால் எனக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க இரங்கல் தெரிவிக்கிறாங்க தெரிவிக்கலன்றது வேறு விஷயம். ஆனால் யாருமே வந்து vijayakanth அவர்கள் வந்து இறுதி வரை, vadivelu உட்பட இறுதி வரை யாருமே எதிரியே அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சுக்கல, எதிரியாக நினைக்கல, எதிரிகள் இருக்க முடியாது. அதனால் vadivelu வந்து vijayakanth அவர்கள் அன்னைக்கு பேசினா அதே நிலைப்பாட்டில் இருப்பாருன்றது நான் நம்பலை. ஃபீல் பண்ணலாம் அவர்லாம். ஆனால் அவர் அறிக்கை ஏன் வெளியிடலைன்றது வந்து அவர் தான் சொல்லணும். அறிக்கை வெளியிடாதனாலேயே வந்து அவர் வந்து இன்னும் வன்மத்தோடு தான் இருக்கிறார் vijayakanthோட அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு vijayakanth கிடையாது. வடிவேலும் இருக்க முடியாதுன்றது என் நம்பிக்கை. ஃபீல் பண்ணலாம், அந்த ஃபீலிங்ஸை எப்படி வெளிப்படுத்துறது?
வெளிப்படுத்தினாலும் பிரச்சனைகள்ல
வெளிப்படுத்தினாலும் அது வந்து செயற்கையாக தான் சொல்லப்படும். அது சம்பந்தமாக கொஞ்சம் ட்ரோல் ஆகலாம் இல்லையா? ஏற்கனவே வந்து வடிவேல் இல்லாத மீம்ஸே கிடையாது, தெரியல. நம்ம சமூக வலைதளத்தில் வடிவேல் இல்லாத மீம்ஸ் கிடையாது. அப்படி இருக்கும்போது செயற்கையானதாக போகலாம். உண்மையிலே உள்ள எனக்கு தெரிஞ்ச வட்டாரங்களில் மாலின் மட்டும் கிடையாது, பல பேர் சொல்கிறாங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு vadivelu அப்படின்றதான் என்னுடைய தகவல். அதனால் நம்ம எல்லாத்தையும் கேள்வி கேட்க முடியாதுல்ல தேவிகா. இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு, அஜித் இருக்கிறாரு, அஜித் வந்து அறிக்கையே விடலை அப்படின்னா அது விமர்சிக்கப்படுது. அவர் வந்து கைபேசியில் நேருக்கு நேரம் அவரோட அப்பாவுடைய நிகழ்ச்சியை பிரைவசி விரும்புகிறார் யாரு? அஜித். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி வந்து சொல்கிறாங்க. விஜய் அவர்கள் மேலே செருப்பு வீச்சு சம்பவம் நடக்கலை, கார் மீது வீசப்பட்டது உண்மை, சரிங்களா? ஆனால் அதுவும் பேசப்பட்டுச்சா? அது மாதிரி பல தர பிரச்சனை வரும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்ல, இந்த vadivelu இந்த சம்பவத்தில் வந்து என்னன்னா, அதுக்கு பிறகு வந்து vadivelu பல கட்டங்களில் வந்து அவர் ஃபீல் பண்ணதான் சொல்கிறார். ஏன்னா ஒரு பெரிய நம்ம தப்பு பண்ணிட்டோன்றதை வந்து அவர் ஃபீல் பண்ணி என்ன செய்ய முடியும்? பொதுமக்கள் எல்லாரும் மீடியாலாம் வர வச்சுட்டு அவங்க முன்னாடி ஒப்பாரியா வைக்க முடியும்? எப்பவுமே ஒரு தோல்வி, ஒரு சரிவு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடக்கூடிய விஷயங்கள் கிடையாது இல்லை, பல பேர்கிட்ட பகிர்ந்துக்கிற விஷயம் கிடையாது இல்லை, சொல்லுங்க. அதனால அவருக்கு ஃபீலிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து vijayakanth அவர்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிச்சயமாக அவர் ஃபீல் பண்ணாருன்னா, vadivelu அவர்கள் வந்து இன்னைக்கு ஃபீல் பண்ணுறாருன்னா அது யாருடைய வெற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
vijayakanth அவர்களுடைய வெற்றி.
vijayakanth அவருடைய வெற்றிமா அது vijayakanth வெற்றி.
இதுவும் ஒரு வகையில
எதிரியே இல்லாத ஒரே ஒரு மனுஷன், எதிரியே இல்லாத ஒரு மனுஷன்னா அது vijayakanth தான்.
ஏன்னா அவருடைய கோபத்தையும் கூட நேசிக்கிற மனிதர்கள் தான் இருந்திருக்கிறாங்க அரசியல்லையும் சினிமாவிலையும்.
ஆமா ஆமா ஆமா. அதனால கண்டிப்பா. அதனால எனக்கு வந்த தகவல் படி மாலின் அவர்கள் சொல்றது மாதிரி இன்னும் பல பேர் சொல்றாங்க, vadivelu வந்து இன்னைக்கும் வந்து வருத்தத்துல தான் இருக்கிறாரு, ஃபீலிங்ஸ் தான் இருக்காரு. அதனால ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சுமா, அந்த சம்பவத்தை வச்சு பலர் வந்து கிழிச்சி போட்டாங்க. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஏற்கனவே நான் சொன்னதான் சொல்றேன், இரண்டு உறவுகள், அது யாராலும் நண்பர்களா இருக்கட்டும் இல்லை யாரா இருக்கட்டும், அந்த இரண்டு பேருக்குள்ள ஒரு விரிசல் வந்துச்சுன்னா மூணாவது ஆள் உள்ள நுழைஞ்சிடும். அந்த விரிசல் வராத பார்த்துக்கணும். அன்னைக்கு சம்பவத்துல ஒரு சின்ன சம்பவம் திரும்பி போன்னு சொன்னோடனே அவர் போயிட்டு தான் ஒண்ணுமே இல்லை.
பொதுவான ஒரு வழக்கம் தானே. ஒரு இழவு வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு பந்தல் போட்டிருந்தாலோ இல்லை வந்து ஒரு குழு ஒரு சேர் போட்டு உட்காந்தாலோ அந்த இடத்துல வாகனத்தை செலுத்தக்கூடாதுன்றது, அது இறங்கி தள்ளிட்டு போகிறத பார்த்துருக்கீங்களா? வாகனத்துல இருந்து இறங்கி போகிறதுக்கு வழியினா கூட ஒரு ஓரமாக இறங்கி தள்ளிட்டு போவாங்க. அது வந்து ஒரு பண்பு.
அந்த இறப்பு நிகழ்வுல ஏற்பட்ட ஒரு தீராத பகை வந்து
அதுதான் அந்த அந்த இடத்துல வந்து நான் காரில் அந்த இடத்துக்கு நான் போவேன்னும் போது அதில் ஏற்பட்ட பிரச்சனை தானே அடுத்தடுத்து போயிடுது இல்லையா? இந்த நிலைக்கு போகிறதுக்கு காரணம் என்ன? சின்ன சம்பவம். எல்லாமே எப்பவுமே ஒரு ஆரம்ப புள்ளி தான் ஒரு பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புள்ளியிலேயே முடிச்சிடணும் பிரச்சனையை. நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி வச்சிட்டிங்க, பல பேர் கோலம் போட்டான்.
இன்னொரு பக்கமும் பார்க்கும் பொழுது வடிவேல் அவர்கள் அந்த ஒரு பிரச்சாரத்துக்கு அப்புறமா எந்த ஒரு பேட்டியிலையும் vijayakanth அவர்களை பற்றி எதுவும் பேசல.
அது தவிர்க்கிறாருமா, தவிர்த்துக்கிறது தானே. எதுக்கு அது பேசினாலும் தப்பாயிடும், அது மீம்ஸ் வரலாம், ட்ரோல் ஆகலாம். எதுக்கு ஒருத்தர் வந்து கேட்டால் ஒருத்தர் ஒருத்தர் மனக்காயம் ஆயிடுச்சு, அவர் சைட்லேயும் மனக்காயிடுச்சு, பொண்ணுக்கு தலையில் அடிபட்டு இதுவாயிடுச்சு, யாரோ கல் விட்டான், விஜயகாந்தா விட்டாரு, இல்லை அவர் சொன்னாரா போயிட்டுப்பா கல் வீசுங்கப்பா வடிவேலு வீட்டில் சொன்னாரா? இல்லை. இதுதான் கரெக்டாக புரிதல் வேணும் நமக்கு. vijayakanth சொன்னாரா போயிட்டு வந்து வடிவேலு வீட்டில் கல் விடுங்கன்னு சொல்லிட்டு? அந்த இடத்துல ஒரு ரசாபாசங்கள் நடந்துடும், எமோஷனல் ஆகிடும், யார் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது, புரியுங்களா? எல்லா இடத்துலையும் எல்லாரும் அங்கே வந்து கல் வீசினவங்களும் தண்ணியில் இருந்திருப்பான், சொல்ல முடியாது இல்லையா? வடிவேலும் அன்னைக்கு நிதானத்தை இழந்தாரும் சொல்றாங்க, எப்படின்னு சொல்ல முடியாது இல்லை. அதனால தான் நான் சொல்றேன், ஏற்கனவே உணர்ச்சி வசப்பட்டாலே உங்களுக்கு நிதானம் தெரியாது, பத்தாவதுக்கு உள்ள கொஞ்சம் அனுப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? இதில் vijayakanth ஒரு வேடிக்கை என்னன்னா, vijayakanth அவர் சொன்னார்ல, எந்நேரம் தண்ணியில மிதக்கிறோம், வடிவேல் மட்டும் என்ன அப்படியே கையெடுத்து வணக்கம் கொண்டுட்டு நான் ஏதோ சாப்பிட மாட்டோம்னு சொல்லுவாரா? அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிதக்கிறவர் தான், அவர் மிதக்காதவரா வடிவேலு? அவரும் மிதக்கிறவர் தான். அந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான வசனங்களை வந்து மேடையில் பேசி ஒரு ஒரு பெரிய ஆளுமையை கேலி கிண்டல் பண்ணுறதும், அதை வந்து 10 தலைவர்கள் வந்து கைத்தட்டி சிரிக்கிறதும், இந்த கேவலத்தெல்லாம் நம்ம கடந்து தானே தேவிகா வந்துட்டு இருக்கிறோம்
படத்துல பேசக்கூடிய வசனங்கள் நிஜ வாழ்க்கையில ஒத்து வராது அப்படின்னு.
நிஜ வாழ்க்கையில. இதெல்லாம் புரியுதுங்களா? அரசியல் தலைமை பண்புன்னு ஒண்ணு வேணும். தலைமை பண்புல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து இதெல்லாம் என்கரேஜ் பண்ணி இதுல வடிவேல் பேசுனது பெருசு இல்லை, எந்நேரம் தண்ணியில மிதக்கிறவங்க பேர் கேப்டன் இல்லைன்னு சொல்லி பேசுறாரு இல்லையா? வடிவேல் பேசுறது அதை உட்காந்து சிரிச்ச தலைவர்கள் நினைச்சாதான் நாங்கள் வேதனையா இருக்கு. எவ்வளவு தலைமை பண்பு இல்லாத ஒரு தலைவர். இவங்கெல்லாம் யாருமே குடிக்காதவங்களா? நான் கேட்குறேன், சொல்ல முடியுமா யாராவது? அங்கே மேடையில் உட்காந்து சிரிச்ச அத்தனை பேர் வந்து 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 நாங்கெல்லாம் வந்து வாயில வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிராந்தி பட்டதே கிடையாது, ஒயின் சாப்பிட்டதே கிடையாது, பீர் குடிச்சதே கிடையாது சொல்லுவாங்களா? சொல்ல முடியுமா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடிவேலு அந்த வார்த்தையை சொல்லிடக்கூடாது. புரியுதுங்களா நான் சொல்றது? நான் வந்து என்னால் வலிமையாக சொல்ல முடியும், ஏன்னா நான் குடிக்காதவன். இந்த மாதிரியான ஒரு சம்பவங்களை வந்து பேச்சுக்களை தவிர்த்துக்கணும் அப்படின்னு. அதனால தான் அவருக்கு யாராவது அட்வைஸ் பண்ணியிருக்கலாம் வடிவேலுக்கு, ஐயோ இனிமேல் எதுவும் பேசாத, கேப்டனை பற்றி நீ எந்த விதமும் பேச நீ பேசாமல் விட்டுரு, ஏதோ நீ பேச வேணாம், நீ எது பேசணும் பிரச்சனை, நல்லதும் பேசணும் கெட்டதும் பேசிருக்கலாம்.
நல்லதும் பேச வேணாம், கெட்டதும் பேச வேணாம்.
வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த துக்க நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாலும் அது ட்ரோல் ஆகும், ஏதாவது மீன்ஸ் ஏதாவது கிரியேட் ஆகும், அந்த மாதிரி சிக்கல் வந்துருக்கலாம். அதனால வந்துடலாம். அறிக்கை விட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆகும். ஏன்னா அறிக்கைகளும் இப்போ வந்து சர்ச்சையாகுது, அப்படியே ஆகலாம். அதனால தவிர்த்திடலாம், அவ்வளோதான். இதான் உண்மையான விஷயம், இதான் நடந்தது. vijayakanth அவர் மரணத்துக்கு துக்க நிகழ்ச்சிக்கு வந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளன்போட வந்து வந்த மக்கள் சொன்னால் அங்கே இருக்கிற அத்தனை மக்கள் தான். இந்த விஐபி லிஸ்ட்டில் சில பேர் கடமைக்கு வந்திருக்கலாம். நான் சொல்கிறது விஐபி லிஸ்ட்டில் உள்ளன்போட வந்தது அங்கே இருந்த மக்கள். நான் சொல்கிறேன், உள்ள vijayakanth உறவினர்களும் இருக்கலாம், சேர்ந்து அடங்கிடும். ஆனால் அங்கே வந்து இந்த தலைவர்கள் வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் வந்து ஒரு கடமைக்கு வந்திருக்கலாம், புரோட்டோக்கால் படி வந்திருக்கலாம், சரிங்களா? அது சில பேர் வந்து உண்மையான அன்பாவுக்காக வந்திருக்கலாம், நான் அதையும் நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் வராதவங்க எல்லாருமே வந்து விரோதிகள், vijayakanth ஐ பிடிக்காதவர்கள் விரோதிகள் சொல்லி நினைக்க வேணாம். ஏன்னா vijayakanth வாழ்க்கையில், vijayakanth என்ற ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் விரோதிகளுக்கும் எதிரிகளுக்கும் இடமே இல்லை இதுன்றதை நான் ரொம்ப அழுத்தமாக பதிவு பண்ணுறேன்.
இது வரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.